Welcome to Manoharan Ideas channel. நாங்கள் ஆஃப்டர் லாங் இன்றைக்கி ஒரு வீடியோ போ போடலான்னு எடுத்திருக்கோம். எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற மாதுளை செடி இது பார்த்திங்கன்னா, இந்த அந்த செடி பாருங்கள் எவ்வளோ மொத்தத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய ட்ரம்மில் வச்சுருக்கோம். குட்டி செடியாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஆனால் பூக்கள் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஒரு ஒரு காய் வந்து கொஞ்சோண்டு பெருசாக இருக்குது, அவ்வளோதான். அது மொத மொதல் வந்திரு வந்திருக்க காய். இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குது, எவ்வளோ பெருசாக வரும்னு தெரியல, பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குன்ட்டு. ஃபுல்லாக வந்து ஒரு லைட் போட ரெட் கலர் லைட் போட்ட மாதிரி இருக்குது. அவ்வளோ தூரம் மொக்கு வச்சுருக்கு, பூக்களும் இருக்குது. ரொம்ப பார்க்கறதுக்கு ஒரு லைட் போட்டு வச்ச ஒரு சீரியல் செட் மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களுக்கும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். Happy gardening, bye bye.
அந்த ஃபோட்டோ அனுப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் லைக் பட்டனும் தட்டி விட்டுருங்க.